வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் ஒன்பது. மலையின் நேரறல் மலிய நாள் திணை அருந்திய பின் அலையின் நேர் உறல் அவனி தன் மகற்கெல்லாம் ஊட்டி முலையின் ஏர் உரி விஞ்சு பால் முடுகலில் உடுத்த கலையின் ஏர் உரி களிப்பொடு சிந்துவ போன்றே.
அன்பு நண்பர்களே, தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் ஒன்பதாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். மழை குறிஞ்சி நிலத்திலே பெய்து முல்லை நிலத்திலே அருவியாக வந்து மருத நிலத்திலே ஆறாக ஓடி பிறகு நெய்தல் நிலத்திற்கு வந்து நெய்தல் நிலத்திலும் நின்று அதோடு நின்று விடாமல் கடலில் கலக்கின்ற காட்சி. எல்லா நிலங்களிலும், இந்த நான்கு நிலங்களிலுமே இந்த அருவியானது, அருவி நீரானது பலன் கொடுத்துவிட்டு மீதத்தை கடலுக்கு கொண்டு போய் சேர்ப்பது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு தாய் தன் மகவுக்கு பால் ஊட்டிய பின் அந்த குழந்தை வயிறார உண்ட பின்னும் இன்னும் பால் இருக்கிறது. அந்த பால் அவள் உடுத்தியிருந்த ஆடையிலே வழிவது போன்று காட்சியளிப்பதாக நாம் பார்க்கிறோம். மலையின் நேர் அறல் மலிய நாள் திணை அருந்திய பின் அலையின் நேர் உரல் அவனி தன் மலர்க்கு எலாம் ஊட்டி முலையின் நேர் உரீ விஞ்சு பால் முடுகலில் உடுத்த கலையின் நேர் உரீ களிப்பொடு சிவ சிந்துவ போன்றே. நான்கு நிலங்களிலும் வந்து பாய்ந்து அந்த நிலங்களுக்கெல்லாம் பலனை கொடுத்துவிட்டு மீண்டும் கடலோடு கலக்கக்கூடிய அந்த காட்சி, தாய் தன் மகளுக்கு, தன்னுடைய மகனுக்கு பால் கொடுத்து அந்த குழந்தை வயிறார உண்டதற்கு பிறகு அவள் உடுத்தியிருந்த ஆடையிலே அவள் முளையிலிருந்து பால் கசிந்தது போல் இருக்கிறது. கலை என்றால் உடல், உடல் உடுத்தி இருக்கக்கூடிய உடை.
உரி உரி என்றால் வழிந்தோடுவது, களிப்பொடு. இதை பார்த்து ஒரு தாய் எவ்வாறு களிப்படைவாளோ அதுபோல இந்த வான் மகளும் களிப்படைவதாக நாம் இந்த பாடலிலே பார்க்கிறோம். நன்றி.